எனக்கு அந்த நகை கடைக்கெல்லாம் அடிக்கடி போன பழக்கம் கிடையாது. ரீசெண்டாக அம்மாவோட நகையை மாற்றணும் அப்படின்றதுக்காக நகை கடைக்கு நாங்கள் போகிறோம். ஸோ அப்படி போய் மாற்றின பில்லு வந்து இங்கே இருக்குது. பட் மேட்ரு என்னன்னா, முன்னாடி தங்கம், அதாவது nine one six, twenty two carat, twenty four carat அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்னா ninety one point six percent கோல்டோட purity அதில் இருக்கும். ஆனால் அந்த நைன் ஒன் சிக்ஸில் அந்த purity ninety one point six percent கொடுக்காம அதோட கம்மியான அளவில் கொடுத்து மக்களை வந்து ஏமாற்றிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்துருச்சு. எல்லாத்துலேயுமே பிஐஎஸ் முத்திரை இருக்கணும் அப்படின்றதுனால அந்த மாதிரி ஏமாற்ற முடியாது. ஸோ அப்போ வேற எந்த வகையில் நகையை ஏமாத்துறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்டு பில்லோட அந்த விஷயத்தை வெளிப்படையாகவே பேச போகிறேன். ஸோ கூடுமான அளவு இந்த நகை எல்லார் வீட்லேயுமே வாங்க தான் செய்கிறோம். ஸோ கூடுமான அளவு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நீங்களும் நகை வாங்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுட்டு வாங்குங்க. முதல் கேள்வி, தங்கத்தில் பேரம் பேச முடியுமா? இந்த தங்கம் அப்படின்றது நம்ம வெறும் தங்கமாக வாங்குறது கிடையாது, அதை ஒரு நகையாக மாற்றி வாங்குறோம், ஒரு ஆபரணமாக செஞ்சு வாங்குறோம். ஸோ அப்படி செஞ்சு வாங்கும்போது தங்கத்தோட விலை வந்து ஃபிக்ஸ்டு, அதுக்கு அடுத்து போடக்கூடிய டேக்ஸ் அது வந்து த்ரீ பர்சன்ட் கொடுத்து தான் ஆகணும், அதுவும் ஃபிக்ஸ்டு. அப்போது அந்த ஜுவல்லரியோட லாபம் இருக்கும் இல்லையா, அந்த நகைக்கடையோட லாபம், அதுதான் வந்து இந்த செய்கூலி சேதாரம் அப்படின்றது. ஸோ அதில் மட்டும்தான் நம்மளால் பேரம் பேச முடியும். இந்த விஷயத்தை எல்லாரும் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. சரி, twenty two carat nine one சிக்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் நம்ம எப்படி வெரிஃபை பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்னைக்கு எல்லாமே அது சிம்பிள் தான். ஏன்னா இன்னைக்கு பின்னாடியே வந்து பிஏஎஸ் முத்திரையோட அந்த நம்பர் வந்து வந்துடும். ஸோ அது இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதோட பியூரிட்டி வந்து நல்லாயிருக்கும். அப்படி அதுக்கு மேலேயும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா, இன்னைக்கு பெரும்பாலான நகைக்கடைகளில் அந்த பியூரிட்டி செக் பண்ணுற மிஷின் வந்து வச்சிருக்காங்க. நீங்கள் வாங்கிட்டதுக்கப்புறம் அதில் போட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் கோல்டு இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இந்த செய்கூலி சேதாரம் அப்படின்றது ஒவ்வொரு நகையை பொறுத்தும் மாறுபடும். அந்த நகையில் வந்து அதிகப்படியான வேலைப்பாடுகள் இருந்தது அப்படின்னா அதோட செய்கூலியும் சேதாரமும் அதிகமாக இருக்கும். ஒன்று விஏன்னு சொல்லி போட்டிருப்பாங்க, வேல்யூ அடிஷன், அதாவது தங்கத்தை மதிப்பு கூட்டி விற்கிறது தான் வந்து அந்த நகையாக மாறுது. ஸோ அப்போ அதை வேல்யூ அடிஷன் அப்படின்னு சொல்லி அந்த பர்சன்டேஜை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா எம்சின்னு சொல்லி போட்டிருப்பாங்க, மேக்கிங் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த பர்சன்டேஜை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. சரி, இப்போ என்னோட கதைக்கு வரும். நான் வந்து அம்மாவோட செயினை மாத்துறதுக்காக ஒரு நகை கடைக்கு போகிறேன். கடை எண் ஒன்று அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஸோ இந்த கடை எண் ஒன்றில் நான் அந்த செயினை எடுக்கிற ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறதுக்காக போகிறேன். செலக்ட் பண்ணும்போது இது பெரிய ரொம்ப டிசைன் போட்ட செயின்லாம் ஒன்றும் கிடையாது. சிம்பிளாக அந்த முறுக்கு செயின் சொல்லுவாங்க இல்லையா, அதுலேயே வந்து ஒரு ரெண்டு மூணு குண்டு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு செயினை தான் நான் சிம்பிளாக தான் செலக்ட் பண்ணுறேன். அதுக்கே வேஸ்டேஜ் எவ்வளோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் செவன் பர்சன்ட் சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், இதில் பெருசாக ஒரு டிசைனுமே இல்லையே, சிம்பிளாக தானே இருக்குது, சின்னதாக அதில் நடுவில் ஒரு குண்டு மாதிரி தொங்குது, அவ்வளவு தானே, இதுக்கு எதுக்கு இவ்வளோ அதிகமான பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லை உங்களுக்கு டிசைன் வந்துட்டாலே இந்த பர்சன்டேஜஸ் வந்து அதிகமாக தான் செய்யும். ஸோ அப்படின்றப்போ இதுவும் டிசைனர் செயின் மாதிரி தான், அதனால் உங்களுக்கு percentage eight point seven percent தான் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் பேசவே இல்லை. ஃபைனலாக ஒரு மாடலை செலக்ட் பண்ணிட்டதுக்கப்புறமா அவங்கள்ட்ட ஃபைனலாக இதுக்கு ரேட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ ரேட்டை பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் தலை சுற்றிருச்சு.
ஆத்தாடி.
அதனால் இந்த எயிட் பாயிண்ட் செவன் பர்சன்ட்டை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன்.
அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு ஆஃபர் போய்கிட்டு இருக்கு, நீங்கள் ஒரு கிராம் தங்கம் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிராம் வெள்ளி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி நீங்கள் வெள்ளி வாங்கலை அப்படின்னா அந்த அமௌண்ட்டை நீங்கள் குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அண்ட் அது போக கிராமுக்கு நூறுரூவா வரை நாங்கள் கம்மி பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இல்லை, எனக்கு இந்த வெள்ளி ஆஃபர்லாம் வேண்டாம், நீங்கள் பர்சன்டேஜ் வந்து எட் எயிட் பாயிண்ட் செவன் பர்சன்ட் போட்டிருக்கீங்க, அதில் மூணு பர்சன்ட் மட்டும் குறைச்சிட்டு எனக்கு ஃபைவ் பர்சன்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அந்த சேல்ஸ் பர்சன் வந்து, இல்லை சார் வரவே வராது, இதுவே வந்து உங்களுக்கு கம்மியான பர்சன்டேஜ் தான், உங்களுக்கு கம்மி பண்ணி தான் போட்டிருக்கோம், உங்களுக்கு ஆஃபர்லாம் வர்றதுனால உங்களுக்கு ரேட்டு கம்மியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்போ நான் யோசிச்சுட்டு, சரி அப்போ நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் அப்புறமா வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட உளத்திட்டு இருந்தேன்.
Confusion of the constitution of the loose motion.
அதுக்கப்புறமா அவர் சரி இவங்க நழுவி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சார் நீங்கள் மேனேஜர்கிட்ட வேணால் ஒரு வார்த்தை பேசிக்கிங்க அப்படின்னாரு. யாருப்பா அந்த மேனேஜர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கஞ்சி போட்ட சொக்காவை அயன் பண்ணி போட்டுக்கிட்டு பாக்கெட்டில் ஒரு ரெட் கலர் பேனா வச்சுட்டு ஒருத்தர் சூப்பர்வைசர் அங்கே எங்கேயும் சுற்றிட்டு இருந்தார். சரி அந்த மேனேஜர்கிட்டே கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் அவர் பக்கத்தில் போய் இப்படி கை கட்டி நிற்கிறேன். இதில் யார் வந்து கஸ்டமரு அப்படின்றது எனக்கு மறந்து போச்சு. ஏன்னா அவர் வந்து என்னை விட பயங்கரமாக பிஸியாக இருக்கார். அவர் பல கஸ்டமர்ஸை ஹேண்டில் பண்ணிட்டு டக்குன்னு அந்த வெள்ளைச்சீட்டை வாங்குறாரு, ஒரு பர்சன்டேஜ் போட்டு கொடுத்து விட்றாரு. அதே மாதிரி என்கிட்டையும் வாங்கினாரு. ஏதாவது சார் பார்த்து பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு ஓகே சார் ரெண்டு பர்சன்ட் பண்ணிக்கலாம், ஆஃபர்லாம் வராது, நீங்கள் ரெண்டு பர்சன்ட் மட்டும் நீங்கள் கம்மி பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போயிட்டாப்ல.
என்ன மனுஷன்?
பரவாயில்லையே ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சிருச்சே, சே நமக்கு முன்னாடி கொடுத்த ஆஃபரை விட இது கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா கடையோட ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி முந்நூறுரூவா வந்துச்சு. ஆனால் இவர் கொடுத்த ஆஃபர் அந்த ரெண்டு பர்சன்ட்டை கம்மி பண்ணி சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்ட்டுக்கு நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா தான் குறையுது. இதுதான் அந்த துண்டுச்சீட்டு. இதில் ரெண்டுன்னு போட்டு ரவுண்டு போட்டிருக்காரு இல்லையா ஆரஞ்சு கலர் இங்கில், அதுதான் அந்த மேனேஜர் கொடுத்த ஆஃபர். அப்போது நான் போய் கேட்டேன், நீங்கள் வச்சிருக்க ஆரஞ்சு பேனாக்கும் மதிப்பில்லை, உங்களுக்கும் மதிப்பில்லை,
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன்.
நீங்கள் போட்டிருக்க ரெண்டு பர்சன்ட் கடையோட ஆஃபரை விட கம்மியாக இருக்குது, அப்புறம் எதுக்கு நீங்கள் இதை போட்டு கொடுத்தீங்க, இதில் ஒரு யூஸுமே இல்லையே அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் இல்லை சார் அது அவ்வளோதான் சார் வரும், வேணா நீங்கள் கடையோட ஆஃபரையே யூஸ் பண்ணிக்கிங்களேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கு எதுக்குங்க நான் உங்ககிட்ட வந்து நின்றுட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி அவரை கேட்டு விட்டேன்னு வைங்க. சரி இப்போ ஃபைனலாக நமக்கு கிடைச்ச பர்சன்டேஜ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்ட் கிட்ட வந்துச்சு. கடையோட ஆஃபர் போட்டோம் அப்படின்னா six point six six point five percent அந்த மாதிரி கிட்ட வந்துச்சு. அப்போ நான் என்ன சொன்னேன், இல்லை எனக்கு இவ்வளோ இதுவும் அதிகமாக தான் தெரியுது, நான் வந்து வெளியில் பார்த்துட்டு வந்துட்டு நான் அப்புறம் செலக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே எந்திரிச்சு அந்த வாசல் கிட்ட போனதுக்கப்புறமா மறுபடியும் கூப்பிட்றாங்க, சார் வாங்க நாங்கள் சிக்ஸ் பர்சன்ட்டுக்கு பண்ணித்தரோம், அதுதான் மேக்ஸிமம், அதுக்கு மேலே முடியாது எங்களால், ஏன்னா ஆல்ரெடி ஆஃபர் வேறு போய்கிட்டு இருக்கு, ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம், மேக்ஸிமமாக உங்களுக்கு சிக்ஸ் பர்சன்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த சீட்லேயே மேலே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பர்சன்ட்னு போட்டு ரவுண்டு பண்ணியிருக்கா. ஸோ அதுதான் அவங்க எனக்கு ஃபைனலாக கொடுத்த ஆஃபர். சரி இருந்தாலும் நான் இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும் அப்படின்றதுல நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இல்லைங்க எனக்கு இது செட் ஆகாது, நான் வெளியில் போய் பார்த்துட்டு வந்து கண்டிப்பாக உங்கள் இது கம்மியாக இருந்ததுன்னா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். அப்படியே பக்கத்தில் இன்னொரு கடைக்கு போனேன். கடை எண் இரண்டுக்குள்ளே போயிட்டு அதே மாதிரியான செயினை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி கிட்டத்தட்ட அதே வெயிட் இருக்கக்கூடிய ஒரு செயினை நான் செலக்ட் பண்ணேன். செலக்ட் பண்ணிவிட்டு இதுக்கு ஃபைனல் ப்ரைஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஃபைனல் ப்ரைஸ் வாங்கினேன். ஃபைனல் ப்ரைஸ் வாங்கினதுக்கு அப்புறமா தான் தெரியுது அந்த கடையில் போட்டிருக்க பர்சன்டேஜ் வந்து பன்னெண்டு புள்ளி எட்டு பர்சன்ட் போட்டிருக்காங்க.
பட் இந்த பன்னெண்டு புள்ளி எட்டு அப்படின்றது சும்மா மேலோட்டமாக சொல்கிறதா இருக்கும், கண்டிப்பாக குறைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணேன். இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க, குறைச்சி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறமா ஒரு பன்னெண்டுக்கு வந்தாங்க, அப்புறம் பதினொன்று புள்ளி அஞ்சுக்கு வந்தாங்க, அப்புறம் ஃபைனலாக பதினொன்றில் வந்து க்ளோஸ் பண்ணாங்க. இந்த கேப்பில் மூணு தடவை நான் கடையை விட்டு போகிற மாதிரி வெளியிலையும் உள்ளேயும் போயிட்டு போயிட்டு வந்திருக்கேன். வெளியில் போவேன், மறுபடியும் கூப்பிடுவாங்க, சார் வாங்க வாங்க குறைச்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. மறுபடியும் வெளியில் போவேன், மறுபடியும் சார் வாங்க வாங்க குறைச்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. இதே வேலையாக மூணு தடவை தெரிஞ்சிருக்கு. கடைசியில் ஃபைனல் பண்ணது வந்து பதினோரு பர்சன்டில் ஃபைனல் பண்ணாங்க. அண்ட் இந்த பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது அப்படின்றப்போ கண்டிப்பாக நம்ம அந்த கடையில் வாங்க போகிறது கிடையாது. அதனால் மறுபடியும் பழைய கடைக்கே போய் அதே ஆறு பர்சன்ட்டில் வந்து நம்ம அந்த செயினை ஓகே பண்ணி வாங்கியாச்சு. நம்ம ஏதோ நேகா பேசி பர்சன்டேஜை கம்மி பண்ணிட்டோம், கிழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபைனலாக பில்லை எடுத்து பார்க்குறேன். ஏன்னா நம்ம பேசியிருந்தது வந்து ஆறு பர்சன்ட் தான். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, சார் ஆறு பர்சன்ட் நாங்கள் டேரெக்டாக போட முடியாது, உங்களுக்கு அந்த ஆஃபர் டிஸ்கவுண்ட் எல்லாம் போட்டு அது போக சில பர்சன்டேஜ் குறைக்கிற மாதிரி நாங்கள் வந்து குறைச்சி உங்களுக்கு பில் பண்ணி தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்புறம் பில்லை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா என் லைஃப்பில் இவ்வளவு காம்ப்ளிகேட்டடான ஒரு பில்லை பார்த்ததே கிடையாது, இப்போ தான் பார்க்குறேன். இதில் வேஸ்டேஜ் சிக்ஸ் பர்சன்ட் அப்படின்னு சொல்லி தான் பேசியிருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து எயிட் பாயிண்ட் டூ செவன் பர்சன்ட்னு போட்டிருக்கு. இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா discount five percent on product value addition eight point seven percent is equal டுன்னு போட்டிருக்கு. அதாவது அந்த எயிட் பாயிண்ட் செவன் பர்சன்ட் வேஸ்டேஜில் ஒரு ஃபைவ் பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இது ஃபர்ஸ்ட் டிஸ்கவுண்ட். ஸோ அப்போ eight point seven percent minus ஆகி எயிட் பாயிண்ட் டூ செவன் பர்சன்ட்டாக வந்து நிற்கிது. அடுத்தபடியாக வெள்ளி offer, less special discount rupees hundred per grams அப்படின்னு சொல்லி போட்டு இது ஒரு மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா குறைஞ்சிருச்சு. இது குறைஞ்சது போக நமக்கு அந்த டிஸ்கவுண்ட் எவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி மூணு நாலு பர்சன்டேஜில் வந்து நின்றுச்சு. அப்போ நான் கேட்டேன், என்னங்க ஆறு பர்சன்ட்னு வெறும் ஏழு புள்ளி முப்பத்தி நாலு பர்சன்ட் தான் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மணி நேரமாக அந்த பில்லில் மண்டையை உடச்சதுக்கப்புறமா அவங்கள்ட்ட கேட்குறேன். அப்போ அவங்க வந்து இல்லை நீங்கள் பின்னாடி திருப்பி பாருங்க பில்லில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் தான் தெரியும் பில்லில் பின்னாடி இன்னொரு பக்கம் வேறு இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இதில் கீழே தீபாவளி ஆஃபர்னு சொல்லி போட்டு ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா கழிச்சிருக்காங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை கழிக்கும் போது நமக்கு ஃபைனலாக அவங்க சொன்ன அந்த பர்சன்டேஜை வந்து நமக்கு கூட வந்துட்டாங்க. ஸோ அந்த ஆஃபர் எல்லாம் சேர்த்து டோட்டலாக சேவ் பண்ண அமௌண்ட் வந்து பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு ரூபா. இதே நம்ம வெறுமனையாக ஒன்றும் தெரியாமல் போய் வாங்கியிருந்தோம் அப்படின்னா எட்டு புள்ளி ஏழு சதவீதம் அது அதே வேஸ்டேஜில் கொடுத்து வாங்கியிருந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த பன்னெண்டாயிரம் ரூபா சேவ் ஆயிருக்காது. அதே கடை எண் இரண்டில் நம்ம eleven point five percent wastage கொடுத்து அதுதான் அவங்களோட மேக்ஸிமம் டிஸ்கவுண்டட் பர்சன்டேஜ். ஸோ அது கொடுத்து நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் ரூபா அதிகமாக கொடுத்து நம்ம வாங்குற மாதிரி ஆயிருந்திருக்கும். ஸோ எந்த நகை கடையாக இருந்தாலும் சரி உங்களாலையும் இந்த வேஸ்டேஜ் பர்சன்டேஜை வந்து கம்மி பண்ணி வாங்க முடியும். ஆனால் இதில் வந்து நிறைய ட்ரிக்ஸ் வந்து ப்ளே பண்ணுவாங்க. எப்படி அப்படின்னா, முதல் விஷயம் இந்த பர்சன்டேஜ் இருக்கு இல்லையா, இந்த பர்சன்டேஜ் தான் அவங்களுக்கு வந்து ஒரு கீ பாயிண்ட். இந்த பர்சன்டேஜை வச்சு தான் நம்மள்ட்ட வந்து விளையாடுவாங்க. ஏன்னா அந்த பர்சன்டேஜில் வேல்யூ வந்து தெரியாது, ஆக்சுவலான அமௌண்ட் எவ்வளோ அப்படின்றது நமக்கு தெரியாது. அப்படின்றப்போ இப்போ நீங்கள் உதாரணமாக அந்த மேனேஜர், அந்த சிவப்பு பேனா மேனேஜர்கிட்ட போய் நீங்கள் வந்து ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்க சொல்லி கேட்குறீங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, எயிட் பாயிண்ட் செவன் பர்சன்டா, இதுலேருந்து அஞ்சு பர்சன்ட் கம்மி பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி அஞ்சு பர்சன்ட்னு எழுதி கொடுத்துருவார். ஆனால் அந்த அஞ்சு பர்சன்ட்னு எழுதுறாரு இல்லையா, அது வந்து ஆக்சுவலான அஞ்சு பர்சன்ட் கிடையாது. அதாவது இந்த எயிட் பாயிண்ட் செவன் பர்சன்ட்லேருந்து அஞ்சு அப்படியே குறையாது. இந்த எயிட் பாயிண்ட் செவன் பர்சன்ட் அந்த நம்பர் இருக்கு இல்லையா, எயிட் பாயிண்ட் செவன், அதில் அஞ்சு பர்சன்ட் போட்டு ஆக்சுவலாக குறையிறது எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் தான் குறையும். நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம், ஓ நம்ம அஞ்சு பர்சன்ட்டை குறைச்சிட்டோம் போல அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அஞ்சு பர்சன்ட்டை குறைக்கல, வெறும் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் தான் குறைச்சிருக்கோம். அதுக்கான வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா இருக்கும், அவ்வளோதான்.
நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
இல்லை நமக்கு பர்சன்டேஜ்லாம் ஒழுங்காக தெரியல, கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னா அவங்கள்ட்ட ஃபைனல் ரேட் வந்து போட சொல்லுங்கள். ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து ஃபைனலாக ஒரு ரேட் போட சொல்லுங்கள். அந்த ஃபைனல் ரேட்லேருந்து நீங்கள் கம்மி பண்ணி கேளுங்க. இல்லை அந்த பர்சன்டேஜுக்கான அமௌண்ட் மட்டும் எவ்வளோ வருது அப்படின்றத பாருங்கள். அந்த அமௌண்ட்லேருந்து கம்மி பண்ணி கேளுங்க. நீங்கள் வந்து அப்போ உங்களுக்கு எவ்வளவு ஆக்சுவலான அமௌண்ட்டில் குறையுது அப்படின்றத உங்களுக்கு புரிய வரும். அடுத்த விஷயம், கடைகளை கம்பேர் பண்ணி வாங்க. ஒரு கடைக்கு போறீங்க அப்படின்னா அதே கடையில் பொருட்களை வாங்காதீங்க. வேற வேற கடைகளுக்கு போயிட்டு பர்சன்டேஜ் எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா எடுங்க. அதே மாதிரி ஒரு ஏரியாவில் ஒரே ஒரு நகைக்கடை மட்டும்தான் இருக்கும், அங்கே மட்டும் போய் வாங்காதீங்க. பக்கத்தில் பக்கத்தில் அடுத்தடுத்து நகைக்கடைகள் இருக்கும் இல்லையா, அந்த ஏரியாவில் போய் வாங்குங்க. ஏன்னா நீங்கள் அவங்க கடையை விட்டு வெளியே போனீங்கன்னா வேற ஒரு கடைக்கு போவீங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ கூடுமான அளவு அவங்க அந்த பர்சன்டேஜை கம்மி பண்ணி உங்களை அங்கேயே வாங்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
This is business.
அடுத்தபடியாக ஜுவல்லரியை மட்டுமே மெயின் பிஸ்னஸாக வச்சுருக்கக்கூடிய கடைகளுக்கு போங்க. உதாரணமாக ஒரு துணி கடை இருக்கும், அதுக்கு சப்போர்ட்டிவாக அந்த நகை கடையை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான கடைகளுக்கு போகாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு தங்கத்தை பற்றின நாலேஜும் இருக்காது, இந்த வேஸ்டேஜ்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, இதில் எவ்வளோ குறைக்கலாம் அப்படின்ற ஐடியாவும் இருக்காது. ரெடிமேடு துணி எப்படி விற்பாங்களோ அதே மாதிரி விற்பாங்க. பிடிச்சிருந்தா வாங்குங்க, இல்லைன்னா போங்க அப்படின்றாங்க. அதனால் அந்த மாதிரி கடைகளை கூடுமான அளவு தவிர்த்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் அங்கே அந்த வேஸ்டேஜ் பர்சன்டேஜும் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கு ரீசன் வந்து அவங்களே ஜஸ்ட் வாங்கி தான் விற்கிறாங்க அப்படின்றதுனால அவங்க வாங்கும்போது ஒரு வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்மகிட்ட அந்த பர்சன்டேஜை அதிகமாக வச்சு தான் விற்க போகிறாங்க. அதனால் அதையும் பார்த்துக்கிடுங்க. அடுத்தபடியாக கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். அதாவது நீங்கள் கடையில் ஒரு சீட்டு போடுங்க. சீட்டு போட்டிங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் கொடுக்குற அமௌண்ட் வந்து இங்கே அப்படியே தங்க நகையாக மாறிட்டு இருக்கும். அதாவது அந்த கிராம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ அது முடிகிறப்போ நீங்கள் ஒரு நகையை வந்து தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் அதில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. பாசிட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா செய்கூலி சேதாரம் கிடையாது, இந்த பர்சன்டேஜ் தொல்லையே இல்லை. ஸோ நீங்கள் பத்து கிராம் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா அந்த பத்து கிராமை சிம்பிளாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம், எந்த விதமான செய்கூலியும் சேதாரமும் கொடுக்காம. ஆனால் அதில் ஒரு பிரச்சனையும் இருக்குது. என்னென்னா இப்போ ஒரு பத்து கிராம் சேர்ந்துருக்குன்னா கரெக்டாக நம்மளால் பத்து கிராமுக்கு எடுக்க முடியாது. அதில் அடிஷ்னலாக ஒரு ரெண்டு கிராமோ மூணு கிராமோ சேர்த்து தான் நம்ம அதுக்கு எடுக்க முடியும். அப்போ ரெண்டு கிராம் மூணு கிராம் அடிஷ்னலாக சேரும்போது அதுக்கு அந்த வேஸ்டேஜோட பர்சன்டேஜை வந்து எக்கச்சக்கமாக போடுவாங்க. அப்போ அதில் வேஸ்டேஜை குறைங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, சொன்னாலும் குறைக்க மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி செய்கூலி சேதாரம் இல்லாமல் தான் ஒரு பத்து கிராம் வரைக்கும் கொடுக்குறாங்க அப்படின்றதுனால மீதி உள்ள தங்கத்துக்கு என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அதை அப்படியே போட்டு தான் கட்டுற மாதிரி இருக்கும். பட் இதுவும் ஒரு வகையில் லாபம் தான். நீங்கள் வேறு எந்த கடைகள்லையும் டிசைன்ஸ் எடுத்து வாங்க முடியாது.
அண்டு பணமாகவும் நமக்கு கிடைக்காது. அப்போ அதே கடையில் தான் எடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி நிர்பந்தமும் ஏற்படலாம். அப்புறம் பழைய தங்கத்தை கொடுத்து புதுசு எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு நகையை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அதை தேர்ந்தெடுத்துட்டு அதோட ரேட்டை போட்டுட்டு டிஸ்கவுண்ட் எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறமா அந்த பழைய தங்கத்தை வெயிட்டு போட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. முன்னாடியே கொடுத்துட்டீங்கன்னா அதை வாங்கி உள்ளுக்க வச்சுப்பாங்க, கேட்டால் நாங்கள் உருக்கிட்டோம் அப்படின்றவாங்க. அப்போ நீங்கள் அங்கே தான் தங்க நகை வாங்குற மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி சேட்டைகள்லாம் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் பழைய தங்கம் கொண்டு போகிறீங்க அப்படின்னா அதை ஒளிச்சு வைங்க, அவங்க கண்ணில் படாமல் வைங்க. ஃபைனலாக நமக்கு பிடிச்ச நகை எல்லாமே அங்கே இருக்குது, பர்சன்டேஜும் கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதை கொடுத்து மாற்றுங்க. அப்புறம் நீங்கள் போய் உட்கார்ந்த உடனே டீ காஃபி ஜூஸ் இந்த மாதிரி ஏதாவது குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆரம்பத்திலே அதெல்லாம் வந்து வேணான்னு சொல்லிடுங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு இடத்துக்கு போய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குடிச்சிட்டோம் அப்படின்னா ஸோ அப்போ வந்து நம்மளா அதாவது நம்ம மனசில் வந்து ஒரு குற்ற உணர்ச்சி வந்துடும். அந்த கடையை விட்டு வெளியில் எங்கேயும் போக முடியாது. அப்படியே போனாலும் சே ஓசியில் போய் டீ காஃபி குடிச்சிட்டோமே அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி எனக்கு பர்சனலாக இருக்கும். அதனால் ஆரம்பத்தில் நான் அந்த மாதிரி எதுவும் குடிக்க மாட்டேன். நான் ஒன்ஸ் நகையை எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டதுக்கப்புறமா தேவையான விஷயங்களை கேட்டு வாங்கிப்பேன்.
பாயசங்கடா.
அப்புறம் தங்கத்தோட விலை வந்து சில நேரங்களில் குறையும். அதாவது அந்த ஃபிக்ஸ்டு ரேட் வந்து குறையும். சரி தங்கம் குறையுதே நம்ம இப்போ வாங்கி வச்சுக்கிறது நல்லது தானே அப்படின்ற மாதிரி நம்ம போனோம் அப்படின்னா அந்த சமயத்தில் தான் அந்த பர்சன்டேஜை நேக்காக இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம அதில் டிஸ்கவுண்ட் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. கேட்டால் அதான் தங்கத்தோட விலை குறைஞ்சிருக்குல்ல, அப்புறம் எதுக்கு டிஸ்கவுண்ட் கேட்குறீங்க அப்படின்னு நம்மள்ட்டே சொல்லுவாங்க. அப்புறமா அந்த துண்டு சீட்டு, இந்த சீட்டில் எழுதுவாங்க இல்லையா, இவ்வளோ பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு இவ்வளோ ரேட்டு அப்படின்றது, அந்த துண்டு சீட்டை மறக்காமல் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க போட்டிருக்கிறது தான் பில்லு ரெஃப்ளெக்ட் ஆகுதா அப்படின்றத நம்ம கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கணும். ஏன்னா சில நேரங்களில் இங்கே போடுறது இங்கே வித்தியாசமாக இருக்கலாம். அண்ட் பழைய நகையை செக் பண்ணும்போது அதோட பியூரிட்டி செக் பண்ணுவாங்க. அந்த பியூரிட்டியை வந்து கரெக்டாக ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா உருக்கிட்டதுக்கு அப்புறமா அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொன்னாங்க அப்படின்னா நம்ம இதை ப்ரூஃபாக காட்டலாம். அது மட்டும் இல்லாமல் உருக்குனதுக்கப்புறம் இரநூறு மில்லி காணாமல் போயிடும். அது எங்கே போகுதுன்னு கடைக்காரங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அப்புறம் ஒரு நகையை வாங்குறீங்க, அதை திரும்ப கொடுத்துட்டு மாற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த நகைக்காக ஒரு வேஸ்டேஜ் பர்சன்டேஜ் பே பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த பர்சன்டேஜ் வரைக்கும் தங்கத்தோட விலை அப்ரிஷியேட் ஆகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். அதாவது இப்போ ஒரு அஞ்சு பர்சன்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னா தங்கத்தோட விலை நம்ம வாங்கினதுலேருந்து அஞ்சு பர்சன்ட் கூடுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு லாபம். அப்படி இல்லைன்னா அந்த வேஸ்டேஜ் கொடுத்தது நஷ்டம் தான். ஸோ அடுத்த இடம் நகை கடைக்கு போகும்போது பையிங் facts கோல்டு வீடியோ அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோவை தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கடைக்கு போங்க. இவ்வளோதான் அந்த வீடியோ. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். பையிங் facts சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.